வணக்கம்ங்க. சோலார் ஆதன் பர்னிச்சர் இருக்கிறோம். ஈரோடு மாவட்டம் சோலர்ல புகழ்பெற்ற ஆதன் பர்னிச்சர் தான் இருக்கிறோம். ஆடி மாசம்னாவே நம்ம ஆஃபர் எதிர்பார்ப்போம். அப்படி ஆடி மாசம் ஆஃபரா வந்து நம்ம ஆதன் பர்னிச்சர்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. நம்ம வீட்டுக்கு சோஃபால இருந்து பெட்டு, மெத்த, டைனிங் இருந்துங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நல்ல பொருளா, நமக்கு பிடிச்சமான பொருளா, நமக்கு ஏத்த விலையில நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படியான ஒரு சிறந்த இடம் தான் ஆதன் பர்னிச்சர். இது வரைக்கும் ஆதன் பர்னிச்சருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்குமே தெரியுங்க. இருந்தாலும் ஆடி ஆஃபர் என்ன போட்டிருக்கிறீங்க? ஏன்னா ஆடி ஆஃபர்னா நம்ம சேனல் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறது வழக்கங்க. அப்படி ஆடி ஆஃபர் என்ன போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்தாங்க. பெரிய லிஸ்ட் நம்ம போட முடியாது. ஒரு சிம்பிளா ஒரு காம்போ ஒரு ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள், பெட்டு, மெத்த, நம்ம ஃபுட்டு பீரோ கொடுத்துருந்தாங்க. சரி, இது எல்லாம் சேர்ந்து என்ன விலை வருது, என்ன சைஸ்ல வருது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க.
நாம் ஃபஸ்ட்டு வந்து அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தலாம். நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபர்னிச்சர்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். எல்லாருமே நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும்னு நினைப்பீங்க. அழகான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. 5 அடியில் மர கட்டில், 5 அடியில் மெத்தைங்க, 2 தலகாணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த 2 தலகாணி அவ்வளோ ஷார்ப்பாக இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பீரோ, மர பீரோ 2 கதவு போட்டது, டூ டோர் பீரோ சூப்பராக இருக்குது. இருங்க, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தான் நம்ம இதுக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், 5 அடி மரக்கட்டில், 5 அடி மெத்தைங்க, 2 தலகாணி, அந்த பீரோ மர பீரோ ஒன்றுங்க, டூ டோர் போட்ட மர பீரோ ஒன்று. இது வந்து மகாராணி செட்னு சொல்லி சொல்கிறாங்க. 34,999 ரூபாய்ங்க ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறாங்க. குறிப்பாக அது ஆடி ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறாங்க. அதே வந்து மகாராஜா ஆஃபர்னு சொல்லி சொன்னாங்க. அதே ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க, 5 அடி மரக்கட்டிலுக்கு பதிலாக 6 அடி மரக்கட்டில், 6 அடி மெத்தைங்க. அதே மாதிரி 2 தலகாணி, 2 இப்போ நம்ம பார்த்தா அதே மர பீரோங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான சோபா, கட்டிலுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனிங்கு, நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் வந்து 4 பேருக்கு வந்து சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது, நமக்கு 6 பேருக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் வீடியோ விஷுவலில் பார்த்தாலும் நேரடியாக அந்த ஆடி பண்டிகை முன்னிட்டு, ஆடி தள்ளுபடி முன்னிட்டு நம்ம நேரடியாக ஒரு மட்டம் வந்து பர்னிச்சரை விசிட் பண்ணும்போது தான், குறிப்பாக குடும்பத்தோடு விசிட் பண்ணும்போது தான் ஒரு ஐடியா வரும். இதை வாங்கலாம், அதை வாங்கலாம், இந்த மாடல் நல்லா இருக்குது, இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா கிடைக்குங்க. ஈரோடு மாவட்டம் சோலார் ஆதன் பர்னிச்சருங்க. சோலார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெள்ளகோய் போகிற ரோட்டில் ஒரு 100 அடி நம்ம தெக்க வந்தோம்னா ரோட்டுக்கு மேவர் தலையில் இருக்குதுங்க. நிறையா பேர் வந்துட்டு போயிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம், சூப்பராக இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியா வருங்க. இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக மறுபடியும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி சேர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு, வீட்டுக்கு தேவையான சேர்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம டிவி யூனிட் அடிக்காமல் இருப்போம். இந்த மாதிரி டிவி யூனிட் வந்து நமக்கு ரெடிமேடாக இருக்குது. குறிப்பாக பூஜை அறை இருக்குதுங்க. நமக்கு சைஸ் வரைய நம்ம அழகாக வந்து பூஜை அறையை நம்ம வந்து வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் குடும்பத்தோட இந்த ஆடி பண்டிகைக்கு ஆதன் பர்னிச்சருக்கு நேரடியாக வாங்க.
ஏத்த விலையில நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க.
உங்கள் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சரை, தரமான பர்னிச்சரை குறைந்த விலையில் வாங்கிட்டு போங்க.
அப்படியான ஒரு சிறந்த இடம் தான் ஆதன் பர்னிச்சர். இது வரைக்கும்.